இன்றைக்கிப்பா அம்மா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க முருங்கைக்கீரை சூப்பு செஞ்சு காட்டுறேன்ப்பா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ அம்மா வந்து முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா குளுந்தா இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக குளுந்தா. இந்த மாதிரி நம்ம முருங்கைக்கீரை சாப்பிடும்பொழுது நல்லா நம்மளுக்கு உடம்பு வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். இதில் இப்போ கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சமாக லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குருவோம். நல்லெண்ணெய். அலசி வச்ச முருங்கைக்கீரையை இந்த கடாயில் போட்டுக்குருவோம். 2 நிமிஷத்துக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்குருவோம். நல்லா வதக்கிட்டோம். கீரை வந்து நல்லா சுருண்டுருச்சு, வதங்கிருச்சு. கீரையுடைய பச்சை வாடையும் போயிடுச்சு. இப்போ நம்ம முருங்கைக்கீரை வதக்கின கீரையப்பா நம்ம வந்து அதை வந்து ஆற விட்டுருவோம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிடுவோம். சீரகம் லைட்டாக புரிஞ்சுக்கிட்டு வருது. கொஞ்சமாக ஒரு சின்ன அளவுக்கு இஞ்சி துண்டு இதையும் பொடியாக நறுக்கி போட்டுக்கிறோம். பல் பூண்டு இது ஒரு 2 பீஸ் போட்டிருக்கோம் பொடியாக நறுக்கி. இது சின்ன வெங்காயம் ஒரு 10 பீஸு பொடியாக நறுக்கியிருக்கு. ஒரு வதக்கிடுவோம். ஒரு மீடியமான தக்காளியை இதில் நறுக்கி போட்டுக்கிடுவோம். இதையும் நல்லா வதக்கிக்கிறணும். இதை வந்து நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இது தக்காளி, இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் பூண்டெல்லாம் இருக்கு இல்லையா, இதில் இந்த இடிகளில் போட்டுக்கிறோம். நீங்கள் இடிகள் இல்லைன்னா மிக்சியில் லைட்டாக ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. முருங்கைக்கீரையை வதக்கி வச்சுருந்ததையும் இதில் போட்டுக்கிடுவோம். நான் வந்து இடிகள் இருக்கனால இடிகள் வச்சு நல்லா நான் இதை வந்து நல்லா நச்சு நச்சுன்னு இடிக்க போகிறேன். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் இதை ஒரு லைட்டாக ஒரு பல்சில் வச்சு அடிச்சுக்கோங்க. இப்போ நல்லா இதை இடிச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம இடித்து நம்ம கல்லில் இடித்து சாப்பிடும் போது நல்ல ஒரு சுவையாக இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இடித்து வச்சுருந்த முருங்கைக்கீரையுடைய விழுதை இதில் போட்டுக்கிடுவோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். லைட்டாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி போட்டுக்கிடுவோம். காரத்துக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் பார்த்துக்கோங்க, அந்த முருங்கைக்கீரையோடைய சூப்புடைய அவ்வளோ ஒரு ஃப்ளேவரு. இந்த மாதிரி நம்ம சூப் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும், நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்கும். வணக்கம் வணக்கம், முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி குடித்தோம்னா ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். பெரியவங்கனாக்கா நம்ம இந்த மாதிரியே நம்ம குடிச்சுக்கலாம். பெரியவங்க சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தா அவங்க பிள்ளைகளுக்கு வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம ஜல்லடையில் நிறுத்திட்டு நல்லா இந்த ஜூஸை மட்டும் எடுத்து நம்ம தோசை இட்லிலாம் இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது பிள்ளைய நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. தனியாக ஒரு கிளாஸ்லையும் சூப்பு மாதிரியும் நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.